Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வேலை வீடியோவில் பார்க்க போகிறது நேரு யுவகேந்திரா சங்கேதன். இது வந்துட்டு ஒரு மத்திய அரசு நிறுவனம். இதில் வந்துட்டு பத்தாம் வகுப்பு தகுதிக்கும் டிகிரி தகுதிக்கும் வந்துட்டு வேகன்சி வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போகிற வீடியோ தினம் தினம் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தம் எத்தனை வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு டிஸ்ட்ரிக்ட் யூத் கோஆர்டினேட்டர், எழுபத்தி மூணு அக்கௌண்ட்ஸ் கிளர்க் டம் டைப்பிஸ்ட்டு, ஐம்பத்தி ரெண்டு வந்துட்டு multi tasking staff vacancy friends. ஓகேங்களா? அப்ளிகேஷன் டேட் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு மார்ச் பதினாறாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்துட்டு மார்ச் முப்பத்தி ஒன்று. ஃபீஸ் கட்டுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்துட்டு மார்ச் முப்பத்தி ஒன்று தான். இங்கே வந்துட்டு you are, S C, S T, O B C எல்லா கம்யூனிட்டிக்கும் வந்துட்டு வேகன்சி இருக்குது. எவ்வளவு அப்படின்றத பிரித்து காமிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு போஸ்ட் வந்துட்டு டிஸ்ட்ரிக்ட் யூத் கோஆர்டினேட்டர். இதோடைய தகுதி வந்துட்டு போஸ்ட் கிராஜுவேட். ஓகேங்களா? அப்புறம் வந்துட்டு டிசைரபிளில் வந்துட்டு இருந்தால் இருக்கலாம், எசென்சியல் கிடையாது. இது வந்து டிசைரபிள் வந்துட்டு தான். போஸ்ட் கிராஜுவேட் இருக்கிற எல்லாருமே அப்ளை பண்ணலாம். மற்றபடி three years experience, youth activities இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு எனி how அவங்க ரிட்டன் டெஸ்ட் வச்சு தான் எடுக்க போகிறாங்க. அதனால் இந்த தகுதி இருக்கணுன்றது அவசியம் கிடையாது. ஓகேவா? Okay, eligibility for the post of accounts clerk cum டைப்பிஸ்ட்டுக்கு வந்துட்டு பிகாம் படிச்சிருக்கணும். Graduation recognised university with two year experience accounts work, typing work வந்துட்டு தேர்ட்டி ஒர்க் பெர் மினிட் ஸ்பீடில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இங்கிலீஷ் அல்லது ஹிந்தியில் தெரிஞ்சிருக்கணும். டிசைரபிள் கொடுத்துருக்காங்க, இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அதாவது இருந்துக்கணும் அவசியம் கிடையாது. டிசைரபிள் வந்தால் விரும்ப தகுதி, எசென்சியல் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஓகே, MTS வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பத்தாவது தான். பத்தாவது முடிச்ச எல்லாருமே வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஏஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வயசு, ரெண்டு இதுக்குமே வந்துட்டு இருபத்தெட்டு வயசு. மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் வந்துட்டு எயிட்டீன் டு டுவெண்ட்டி ஃபைவ். ஓகேவா? ஓகே, மற்றபடி வந்துட்டு எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கும் அஞ்சு வருஷமும் ஓபிசி பிரிவினருக்கு வந்துட்டு மூணு வருஷமும் வந்துட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்காங்க. அப்புறம் வந்துட்டு சம்பளம் எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்றத தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபுக்கு சேலரி வந்துட்டு பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் உங்களுக்கு சேலரி கிடைக்கும். வித் வந்துட்டு medical facility, group insurance, house building advance, personal computer advance, leave travel commission இந்த எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு சேர்ந்து வரும். ஓகே, இதோடைய செலெக்ஷன் ப்ரொசீஜர் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க. பர்டிகுலராக எம்டிஎஸ்க்கு வந்துட்டு மொத்தம் நாலு சப்ஜெக்ட் வந்து கொஸ்டின் வரும். Reasoning, general awareness, English, quantitative aptitude. Reasoning இருபத்தஞ்சு, குவான்டிட்டிவ் அப்டிடியூட் இருபத்தஞ்சு, ஜென்ரல் அவேர்னஸும் ஜென்ரல் இங்கிலீஷும் வந்துட்டு ஐம்பது கேள்வியில் இருக்கும். மொத்தம் வந்துட்டு ரெண்டு மணி நேரம் எக்ஸாம். ஓகேங்களா? கொஸ்டின் வந்துட்டு ஹிந்தியிலையும் இங்கிலீஷ்லையும் இருக்கும். ஒர்க்கை பற்றி கொடுத்துருக்காங்க. ஒர்க்கு எப்படி எப்படி இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. MTS அப்படின்னு பார்த்தீங்கன்னா சும்மா இந்த மாதிரி டைரி, ரெக்கார்டு, ஃபைல்ஸ் மெயின்டைன் பண்ணுறது, ஃபோட்டோ காப்பி, ஜெராக்ஸ் காப்பி எடுக்கிறது, ஒரு சின்ன ஆஃபீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய எக்ஸாம் சென்டர் நீங்கள் எங்கே எழுத போகிறீங்க அப்படின்றத தெளிவாக மென்ஷன் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதாவது தமிழ்நாட்டில் வந்துட்டு இருக்கிறவங்க வந்து சென்னையை வந்துட்டு விருப்பமாக கொடுக்கலாம். உங்களுடைய சென்டர் வந்து சென்னையில் தான் நீங்கள் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். இது வந்துட்டு ஐபிபிஎஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க, அதனால் வந்துட்டு நீட்டாக இருக்கும். How to அப்ளைல வந்துட்டு மொத்தம் மூணு ப்ராசஸ். ஒன்று வந்து application registration, payment of fees, document scan. ஓகேங்களா? ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஃபீஸ் கட்டணும். ஃபீஸ் கட்டிட்டு வந்துட்டு டாக்குமெண்ட் ஸ்டேட் பண்ணி அப்ளை பண்ணணும். டாக்குமெண்ட் என்னென்ன சார் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோ, சிக்னேச்சர், லெஃப்ட் தம் இடது கையுடைய பெருவிரல் ரேகை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு ஹேண்ட் ரிட்டன் டிக்ளரேஷன். டிக்ளரேஷன்றது இந்த கீழே தான், அந்த பாருங்களேன் நம்பர் ஃபோரில் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை அப்படியே எடுத்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்படியே வந்துட்டு அப்லோட் பண்ண வேண்டியதான். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு இந்த அப்லோட் முடிஞ்சதுக்கப்புறம் ஓகேங்களா, பேயபிள் அப் டு, அதாவது ஃபீஸ் வந்துட்டு நீங்கள் எப்படி பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு ஆன்லைன்லேயே வந்துட்டு ஃபீஸ் வந்துட்டு பே பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஓகே, மற்ற எல்லா டீட்டெயிலையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஃபீஸ் எவ்வளவு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அன்ரிசர்வ்டு ஓபிசி ஆண்களுக்கு வந்து எழுநூறு, பெண்களுக்கு வந்து முந்நூற்றி ஐம்பது, எஸ்சி எஸ்டி உடல் ஊனமுற்றோர் யாருக்குமே வந்துட்டு ஃபீஸ் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அப்ளிகேஷன் லிங்கை நான் வீடியோவின் கீழே கொடுத்துருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. லாஸ்ட் டேட் பார்த்துக்கோங்க, முப்பத்தொன்று மூணு. இவங்க வந்து தனியாக கால் லெட்டர் அனுப்ப மாட்டாங்க. உங்களுடைய மெயில் ஐடிக்கும் உங்களுடைய ஃபோனுக்கும் தான் மெசேஜ் அனுப்புவாங்க. அதனால் உங்கள் ஃபோன் நம்பரை மாற்றாமல் இருங்க. ஓகேங்களா? மெயில் ஐடியும் திரும்ப திரும்ப செக் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இந்த லிங்கை நான் வீடியோவின் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நன்றி.